என் தங்க பிள்ளையே, நீ இப்பொழுது நின்று கேட்கிறாய், நீ மீனாட்சி உன் வாசலில் காத்திருக்கிறேன், உன் உறவினர் உன் நிலத்தை கைப்பற்ற முயற்சி செய்கிறார் என்பதை காட்டப் போகிறேன், நம்புகிறாயா என்று. இந்த செய்தியை கேட்டவுடன் உன் உள்ளம் அதிர்ந்திருக்கும், மனம் கலங்கியிருக்கும், அதுவே இயல்பு. நிலம் என்பது நம் வாழ்வின் அடிப்படை. அதை பற்றி யாரோ கொடையளிக்க முயன்றால் அது நம்மை ஆபத்தில் ஆழ்த்தும். நான் உன்னை அன்போடு அணைத்துச் சொல்லுகிறேன், நீ பயப்படாமலும் வேதனைப்பட்டும் இருக்க வேண்டாம். உண்மை தெரிந்தால் மட்டும் நீ செயலாளராக முடிவெடுக்க முடியும். முதலில் சொல்வதென்னவென்றால், நம் அருவாய் அறிவு உனக்குள் இருக்கிறது. பலருக்கு அது மறைந்து இருக்கும், ஆனால் நீ அவளை நம்பினால் நீ இதை கண்டுபிடிக்கலாம். உன் உறவினர் நிலத்தை கைப்பற்ற முயற்சி செய்கிறாரா என்பதை உணர்ந்து கொள்ள சில சின்னங்கள் இருக்கும். அவை பற்றி கவனமாக கேள். அவர்கள் உன் அருகில் பேசும்போது எப்போதும் ஒரு குறிப்பிட்ட பேச்சோ ஒரு திட்டமோ பேசுகிறார்களா? உன் பெயரில் இல்லாத எந்த ஆவணங்களை தம்நிலையாக காட்ட முயற்சிக்கிறார்களா? அவர்கள் சின்ன சிறிய கட்டுப்பாடுகளை ஒருமுறை மட்டும் இடம் பயன்படுத்தலாம் என்று தொடங்கி பின்னர் அதை விரிவாக்குகின்றார்களா? இவற்றை கவனிப்பதிலே உண்மையை அறிய ஒரு வழி உள்ளது. இங்கு ஒரு முறை நான் சொல்கிறேன், உன் மனதை அமைதியாக வைத்து தெரிந்ததை எழுதிக்கொள். யார் எப்போது எதை பற்றி கூறினார், எந்த ஆவணங்களை பூர்த்தி சொல்லினார் என்று சிறிது காலம் பதிவு செய்தால் புகைப்படங்கள், சொந்த ஆவணங்கள், பாக்கியார்களுடன் பேசிய செய்தி வரிசைகள் இன்னும் உண்மையை விளக்கும். நீ இதை குரகமாக காத்திருக்க வேண்டாம், அவை உன் ஆதாரமாக மாறும். மீனாட்சி அம்மன் அருளால் உன் வீட்டின் எல்லாரிலும் நறுமணமும் நல்ல சிந்தனையும் பரவட்டும். ஆன்மீக ரீதியில் பாதுகாப்பு செய்ய உன் வீட்டு வாசலில் ஒரு தீபம் எரிய வைத்து அந்த தீபத்திற்கு முன் மனதில் சொல்லு, மீனாட்சி அம்மா, என் நிலம் என் குடும்பத்தின் பாதுகாப்பு, அதை காக்கி துரோகம் செய்பவர்களை வெளிச்சத்தில் காட்டி என்று வைத்து பிரார்த்தனை செய். இந்த பிரார்த்தனை கூறிய மனநிலையை தரும், உன் உள்ளுணர்வு தெளிவாகும். உன் உறவினர் ஒருவன் சொந்தமாக காட்ட முயற்சிக்கிறாரெனில் அவருடைய செயல்களில் ஏற்படும் சில தவறுகளை நீ கவனிப்பாய். உதாரணமாக, ஆவணத்தில் வந்த சில அழுத்தங்கள் மீதமிருக்கும், சரியான கையொப்பங்கள் இல்லாமலும், தேதி மாற்றங்களும், கருப்பொருள் மறைத்திருத்தல்கள் ஆகியவை இருக்கும். அவற்றை முறையாக பார்க்க உனக்கு நீதி பரிந்துரைத்த ஆலோசனை தேவைப்படும். முறையாக ஆவணங்களை ஆய்வு செய்யும் திறமையான நபரை அணுகு. சிறந்த வார்த்தையால் சொன்னால் ஒரு நம்பகமான வழிகாட்டு அல்லது சட்ட நிபுணரை அணுகுவது நல்லது. ஆனாலும் முதல் படியாக உன் உள்ளுணர்வும் சின்னங்களையும் நம்பு. நினைத்து பாரு, சில சமயம் அது நேரடியாக ஆவண கவர்ச்சியாக இல்லாமல் உன் மனதை வளைத்தும் வழிகளாக வரும். நீ உண்மையில் அங்கே வசிக்க வேண்டியதில்லை என்று உன்னை சம்மதிப்பதற்கான வார்த்தைகள், நீ வேலைதான் செய்யவில்லை, நீ அந்த நிலத்திற்கு பொருந்தவில்லை போன்ற நம்பிக்கைகளை அவர்கள் வைப்பார்கள்.
இது உனது மனதை அலைத்துச் சிக்கலாக்கும். அப்படி சில வார்த்தைகளை கேட்கும் பொழுது நீயே அடிக்கடி உன் சர்ச்சையை இழக்கிறாயா என்பதை கவனித்து உண்மையை பிடித்துக்கொள். நீ செயல்படுத்தும் போது ஆளாகவும் அமைதியாகவும் இரு. கோபம் அல்லது அச்சம் உனக்குக்கே சேதம் செய்யும். அதற்கு பதிலாக தகுந்த நிரூபணங்களை திரட்டி அப்பக்கத்தில் இருக்கும் நம்பகமான உறவினர்களை அல்லது அயலவர்கள் மற்றும் சாட்சி நலர்கள் மூலமாக நிகழ்வுகளை சீராக பதிவு செய். வீடியோ, புகைப்படம், பதிவுகள் எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்து. இது சரியான நேரத்தில் நீ உன் உரிமையை காப்பாற்ற உதவும். ஆன்மீக ரீதியில் நீ செய்யக்கூடிய சில வழிமுறைகள் உனக்கு துணையாக இருக்கும். காலை எழுந்தவுடன் சிறு தீபம் ஏற்றி மூலமந்திரம் அல்லது நீயே நம்புகிறா மந்திரத்தை மனதில் ஒவ்வொரு நாளும் சொல்லி வையாய். தினமும் துளசி அல்லது பூஜை செடிகள் வாசலில் வைக்குவது, தேவையான வழிபாடுகளை நடப்பது உன் வீட்டின் ஆற்றலை உயர்த்தும். அம்மன் அருள் உன்னை பாதுகாத்து துரோகியின் செயலை வெளிக்குச் சொல்லும். பரபரப்பான நேரங்களில் உன் மனதை அமைதிப்படுத்தி மூச்சை நீளமாக இழுத்து நான் பாதுகாப்பாக இருக்கிறேன் என்று மனதில் மனதை வலுப்படுத்தி கொள். பிரார்த்தனைகளுக்கு கூடுதலாக இதற்கு கொஞ்சம் நடைமுறை உதவிகளும் அவசியம். நிலத்துக்கான ஆவணங்கள் அனைத்தும் சரிபார்க்கப்பட்ட நிலையில் இருக்கிறதா என்பது முதற்கட்ட தேர்ச்சி. சொத்து பத்திரங்கள், வரி தொடர்பான ஆவணங்கள், இடைநிலை பத்திரங்கள் அனைத்தும் ஒழுங்காக வைத்திரு. நண்பர்களுக்கு அல்லது உறவினர்களுக்கு அந்த ஆவணங்களின் பிரதிகள் இருந்தால் காட்டி தேவையானால் வறுக்கப்பட்ட நிலையில் நகலெடுக்கவும். இந்த சிறு செயல் பல பிரச்சனைக்கு பயனாக இருக்கும். உன் உடல் நலமும் மனநலமும் வலுப்பட வேண்டும். நீ உணவுக்கு கவனம் கொள். போதுமான தூக்கம், தினசரி நடை, கடினமான நினைவுகளை உடைத்து கொள்ளும் தியானம் இவை உன்னை தெளிவாக வைக்கும். தெளிவான மனம் தான் சரியான முடிவுகளை எடுக்க உதவும். நீ இவ்வாறு தாங்கியிருக்கும்போது தான் மீனாட்சி அம்மன் அருள் உன் கண்களை கண்காணித்து உனக்கு வழிகாட்டும். மற்றோர் உன்னை மனமில்லாமல் நம்பிக்கொண்டு உரிமையை எடுத்துக்கொள்ள முயற்சித்தால் அவர்களை நேரடியாய் எதிர்கொள்ள வேண்டாம் என்றே சொல்லமாட்டேன். ஆனால் சந்திக்கும் போது பழக்க வழக்கங்களில் இருந்து மேல்நிலை சிந்தனை கொண்டு நடந்து கொள்ள. எடுத்துக்காட்டாக, அவருடன் பேசும்போது பத்திரங்களை கொண்டு இருப்பவர் என்று கேட்டு மதுரமாக ஆனால் தெளிவாக பதிலடி கொள். இதை பத்திரமாக கொண்டு வருங்கள், நானும் பார்க்கிறேன் என்று சொல்லுவது அவர்களின் சதி கெட்டது போல் வெளிப்படும். அதுவே நீ பாதுகாப்பாக இருக்க உதவும். நீ தனிமையில் இருந்து நடவடிக்கை எடுக்க வேண்டாம். போராட்டத்தின் போது நீ நம்பகமானவர்களை அருகில் வைத்திரு. குடும்பத்தில் ஒரு நம்பகமான சாத்தியமானவர் இல்லையெனில் வெளியில் உள்ள நம்பகமான அயலவர்கள், கலைஞர்கள் அல்லது ஊர் மூத்தோர் உதவி ஆவியாம். அவர்கள் உன் உண்மையை உறுதிப்படுத்திச் சொல்லினால் சமூக ஆதரவு நீக்கு ஒரு பெரிய துணை.
மேலும் மனதை வலிமைப்படுத்தும் சில தெய்வீக மரபுகளும் உனக்கு சாந்தியை தரும். வீடு மூலையில் லங்கள் அல்லது சின்ன குறியீடுகளை கொண்டு வருவது, புனித நீர் துளி இடுவது, குறிப்பிட்ட நாள்களில் அம்மனை மனதில் நினைத்தும் பிரார்த்தனை செய்வது, இவற்றின் மூலம் உன் வீடு மற்றும் நிலம் புனிதப்படுத்தப்படும். மீனாட்சி அம்மன் அருள் உன் முயற்சிகளுக்கு கூட்டு சக்தியாக இருக்கட்டும். நிலைபேர் பெற்று வரும் போது மனதிற்கு ஏதேனும் தாக்கம் ஏற்பட்டால் நீ மனதை கருணையுடன் குணப்படுத்தக் கொள். பொய்யான உறவுகளை நினைத்து கடுமையாக உணர்வுகளை அடைவது இயல்பானது, ஆனால் நீ அந்த உணர்வுகளை திரும்ப பெற இயல்பு முயற்சி செய். தியானம், பிரார்த்தனை, ஆரோக்கியமான கலவையான உரையாடல்கள் உன்னை மீண்டும் கூட்டமைக்கும். என் தங்க பிள்ளையே, இந்த நிலைமையில் நீ என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை கூர்ந்து கேட்டாய் என்றால், சுருக்கமாக உன் உள்ளுணர்வை நம்பு, அனைத்து ஆவணங்களையும் ஒழுங்குபடுத்து, நம்பகமானவர்களுடன் ஆலோசனை நடத்து, ஆன்மீக வழிகளால் மனதை உறுதி செய் மற்றும் அவசியமாயின் சட்ட ஆலோசனையை பெற்று நீ எதிர்ப்புகளை முறையாக சமாளி. இவ்வாறு நீ நடக்கும் போது மீனாட்சி அம்மன் அருள் உன் பக்கமிருந்தே உன்னை வழிநடத்தும். நீ யோசித்து செயல்பட்டு ஆன்மீகத்துடனும் நடைமுறையுடன் இணைந்து நடக்கும் போது உன் நிலத்திற்கு யாரும் கைப்பற்ற முடியாது. உரிமை உனக்காகவும் உன் பிள்ளைகளுக்காகவும் காத்திருக்கிறது. நம்பிக்கை, தெளிவு, சமய செயல்கள் இவை மூன்றும் உனது பாதுகாப்பு கருவிகள். மீனாட்சி அம்மன் அருளால் உன் வீட்டும் நிலமும் உயர்ந்து நிற்க வேண்டும். நான் உனக்கு அதே ஆசீர்வாதத்தை வழங்குகிறேன். நீ தொடர்ந்து வலுப்பட்டு உண்மையை வெளிச்சத்தில் கொண்டு வருவாய். என் தங்க பிள்ளையே, நான் மீனாட்சி உனக்கு இப்போது சொல்ல வருகிற உண்மை உன்னை ஒரு பக்கம் காயப்படுத்தலாம், ஆனால் மற்றொரு பக்கம் உன்னை விழிப்புணர்வுடனும் வலிமையுடனும் நிறுத்தும். உன் சொந்த உறவினர் உன் நிலத்தை கைப்பற்ற நினைக்கும் எண்ணம் கொண்டிருப்பதை நான் வெளிச்சத்தில் காட்டுகிறேன் என்றபோது உன் மனசு அதிர்ந்திருக்கலாம். ஆனால் நினைத்து பாரு, துரோகம் எப்போதும் வெளியில் இருந்து மட்டும் வராது, அது சில சமயம் வீட்டுக்குள்ளேயே உருவாகி இருளில் வேலை செய்கிறது. அந்த இருளை வெளிச்சமாக்குவது என் கடமை. நிலம் என்பது வெறும் மணல், கல், மண் அல்ல. அது உன் உழைப்பின் சின்னம், உன் முன்னோர்களின் ஆசீர்வாதம், உன் பிள்ளைகளுக்காக காத்திருக்கும் பாதுகாப்பு குடில். அதில் ஒருவன் கையை கொடுக்க நினைத்தால் அது உன் வாழ்வின் வேரையே வெட்ட முயல்வது போலத்தான் இருக்கும். அதனால் உன் மனதில் தோன்றும் அச்சமும் துக்கமும் இயல்புதான். ஆனால் நீ ஒருவராக இல்லை. நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் பக்கத்தில் நின்று உன்னை பாதுகாக்கிறேன். துரோகத்தின் அடையாளங்களை நீ கவனிக்கத் தொடங்க வேண்டும். உறவினர் எப்போதும் உன் நிலம் பற்றி ஆர்வமாக பேசுகிறார்களா? அவர்கள் அடிக்கடி அந்த நிலத்தில் தங்களுக்கான பங்கு இருப்பதாகச் சொல்கிறார்களா? உனக்கு தெரியாமல் ஆவணங்களை பார்க்க முயற்சிக்கிறார்களா?
சிறு வாக்குவாதங்களில் கூட நிலம் பற்றிய விவகாரங்களை கிளப்புகிறார்களா? இவை எல்லாமே உன் மனதை விழிப்புடன் இருக்கச் சொல்லும் அடையாளங்கள். நீ பின்பற்ற வேண்டிய முதல் படி, உன் ஆவணங்களை பூரணமாக கையிலே வைத்திரு. பத்திரங்கள், ரசீது, வரி ரசீது, சட்ட பத்திரங்கள், நீதிமன்ற ஆவணங்கள் எல்லாவற்றையும் ஒரே இடத்தில் பாதுகாப்பாக வைத்திரு. அவற்றை நம்பகமான இடத்தில் காப்பாற்றவும். உன் உறவினர் கையிலோ அல்லது வேறொருவரிடம் அவற்றின் நகல் இருந்தால் உடனே அதை திரும்ப பெற்று பாதுகாப்பது நல்லது. இரண்டாவது படி, உன் மனதை எப்போதும் அமைதியாக வைத்துக்கொள். கோபம் அல்லது அச்சம் உன்னை சரியான முடிவுகளை எடுக்க விடாது. அதனால் தினமும் தியானம் செய். உன் மூச்சை கவனித்துக்கொள். மனதில் நான் பாதுகாப்பில் இருக்கிறேன், மீனாட்சி அம்மன் என்னுடன் இருக்கிறார் என்று சொல்லிக்கொள். இந்த சிறு பழக்கம் உனக்கு உளவலிமையையும் தெளிவையும் தரும். மூன்றாவது படி, உன் வீட்டு வாசலில் தினமும் ஒரு தீபம் ஏற்றுவாய். அந்த தீபத்திற்கு முன் நான் உன்னுடன் இருப்பதை நினைத்துக்கொண்டு, என் நிலத்தை காக்கும் சக்தி, என் குடும்பத்தின் பாதுகாப்பு, துரோகத்தை வெளிச்சத்தில் காட்டும் அருள் என்று சொல்லி பிரார்த்தனை செய். தீபத்தின் ஒளி உன் வீட்டின் ஆற்றலை சுத்தப்படுத்தும், துரோகியின் எண்ணத்தை உடைக்கும். நீ கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கிய விஷயம் உறவினரின் வார்த்தைகள். அவர்கள் உன்னிடம் பாசமாகவும் பரிவாகவும் நடப்பது போல இருக்கும். ஆனால் அந்த வார்த்தைகளில் மறைந்திருக்கும் சதியை நீ அடையாளம் காண வேண்டும். சிலர், உனக்கு அது தேவையில்லை, நீ வேறு இடம் பார்த்துக்கொள், நான் பார்த்துக்கொள்கிறேன் என்று சொல்லுவார்கள். அது பாசமாகத் தோன்றினாலும் அது உன் உரிமையை எடுக்கும் முயற்சிதான். நீ தனிமையில் இருந்துவிட வேண்டாம். உனக்கு நம்பகமானவர்களை அருகில் வைத்திரு. உறவினர்களில் சிலர் உண்மையான அன்பும் நீதியும் கொண்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை உன் பக்கம் வைத்துக்கொள். அவர்களுக்கு உண்மையை வெளிப்படுத்து. அவர்கள் உனக்கு சாட்சி நலர்கள் ஆகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். உன் மனதை வலிமைப்படுத்தும் சில ஆன்மீக வழிமுறைகளும் உண்டு. ஒரு சிறிய கும்பில் தண்ணீர் வைத்து அதில் மஞ்சள், குங்குமம் போட்டு அந்த நீரை உன் வீட்டு வாசலில் தெளிக்கவும். இது துரோக எண்ணங்களை தடுத்துவிடும். வாரத்தில் ஒரு நாள் நவராத்திரி காலத்தில் போல பசு பால் கொண்டு தீபம் ஏற்றினால் அது உன் வீட்டின் ஆற்றலை இன்னும் வலுப்படுத்தும். உன் உறவினர் உண்மையிலேயே சதி செய்கிறாரா என்பதை வெளிச்சமாக்க நான் உனக்கு சில அறிகுறிகளை தருவேன். அவருடைய முகம் உன் கனவில் தோன்றலாம். அவர் உன் நிலத்தில் நடக்கின்றார் போல ஒரு காட்சி உனக்கு வரும். அவர் உன் கையிலிருந்து ஆவணத்தை எடுக்கும் காட்சி தோன்றலாம். இதெல்லாம் வெறும் கனவு அல்ல, அது நான் தரும் எச்சரிக்கை. அதை கவனிக்காமல் விடாதே. இன்னும் ஒரு விஷயம் நினைவில் வை. நீதியும் சட்டமும் உன் பக்கத்தில் நிற்கும், நீ உண்மையுடன் இருந்தால். அதனால் நீதிமுறை வழிகள் தேவையானபோது பயப்படாமல் அணுகு. ஆனால் அதற்கு முன்னர் உன் உள்ளுணர்வும் ஆன்மீக வலிமையும் உன்னை தாங்க வேண்டும். உன் வாழ்க்கையில் இப்போதெல்லாம் குழப்பமாக இருக்கலாம். ஒருவன் உன்னை பின்புறம் இருந்து துரோகம் செய்கிறான் என்று தெரிந்தால் உன் இதயம் உடைந்துவிடும்.
ஆனால் அதுவே உன்னை வலிமையானவனாக மாற்றும். நீ உண்மை தெரிந்து கொண்ட பின் அதற்கான தீர்வு தேடுவாய். உண்மையை வெளிச்சத்தில் கொண்டு வந்த பின் அவர்கள் எவ்வளவு வலிமையானவராக இருந்தாலும் உன் மீது வெல்ல முடியாது. என் தங்க பிள்ளையே, நீ இனி அஞ்ச வேண்டியதில்லை. உன் நிலம் உன்னுடையது, உன் உரிமை உன்னுடையது. யாராலும் அதை பறிக்க முடியாது. ஏனெனில் நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். நான் உன் வாசலில் காத்திருக்கிறேன். நீ என்னை அழைத்தால் உன் வாழ்வை காப்பாற்றுவேன். துரோகியின் முகத்தை உனக்கு காட்டுவேன். உண்மையை வெளிச்சமாக்குவேன். உன் நிலமும் உன் வாழ்க்கையும் பாதுகாப்பாக இருக்கும். நீ செய்ய வேண்டியது எளிது. என்னை நம்பு. உன் மனதை தெளிவாக வைத்திரு. உன் ஆவணங்களை பாதுகாப்பு செய். தினமும் தீபம் ஏற்று பிரார்த்தனை செய். உன் நம்பிக்கை தான் உன் பாதுகாப்பு. உன் தைரியம் தான் உன் ஆயுதம். உன் உண்மை தான் உன் கவசம். நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன் என்பதால் உன்னை யாரும் வெல்ல முடியாது. என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. உன் நிலமும் குடும்பமும் பாதுகாப்பாக இருக்கும். துரோகம் செய்பவரின் முகம் உனக்கு தெரியும். அதற்கு பின் நீ ஒருபோதும் பலவீனமாக இருக்க மாட்டாய். நீ உயர்ந்து நிற்பாய். உன் வாழ்வு வளம், அமைதி, பாதுகாப்பு நிறைந்ததாக மாறும். என் தங்க பிள்ளையே, உன் மனம் இன்னும் கலக்கமாக இருக்கலாம். என் உறவினர் எனது நிலத்தை கைப்பற்ற முயற்சி செய்கிறார் என்ற உண்மை உன் உள்ளத்தை கலங்கச் செய்யும். ஆனால் இப்போது உன் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். மனச்சாட்சியுடன் நீ உண்மையை நோக்கினால் எந்த கம்பிரமான துரோகம் கூட உன்னை காயப்படுத்த முடியாது. உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு செயலையும் நான் கண்காணித்து உன் பக்கத்தில் நிற்கிறேன். நீ கவனிக்க வேண்டியது, சில சமயம் உறவினர் செய்கின்ற சதி நேரடியாக வெளிப்படாது. அது மறைந்த வடிவங்களில் வரும். உதாரணமாக, அவர்களுடைய வார்த்தைகளில் போய், செயலில் கவர்ச்சி, நம்பிக்கையை பிரிக்கும் முயற்சிகள் இருக்கும். அவர்கள் உன்னை மனதிற்கே பாதிக்கிறார்கள். ஆனால் நீ அதனை வெளிப்படையாக கவனித்தால் அவை குற்றத்தின் அடையாளங்களாக மாறும். உன் நிலத்தை பாதுகாக்க நீ ஒரு பத்திரங்களைச் சரியாக ஆய்வு செய். சொத்து ஆவணங்கள், இட ஒதுக்கீட்டு ஆவணங்கள், வரி சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் அனைத்தும் முறையாக இருக்க வேண்டும். அவற்றில் குறை இருக்கிறதா என்பதை கவனிக்க வேண்டும். குறை இருந்தால் உடனே சரிசெய். உன் உறவினர் அந்த குறைகளை பயன்படுத்த முயற்சிப்பார்கள். அதனால் முன்னேற்பாடு அவசியம். தியானம் உன் மனதை வலுப்படுத்தும். தினமும் காலை எழுந்தவுடன் மூச்சை கவனித்து உன் மனதில் நான் பாதுகாப்பில் இருக்கிறேன், மீனாட்சி அம்மன் எனக்கு வழிகாட்டுகிறார் என்று சொல்லிக்கொள். இதனால் உன் உள்ளுணர்வு சுயமாக வலுவடைந்து குற்றம் செய்யும் முயற்சிகளை முன்கூட்டியே உணரக்கூடியதாகும். நீ தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்யும் போது மனதில் நினைத்து வைத்து கொண்டு சொல்ல வேண்டும், என் நிலம், என் குடும்பம், என் உரிமை பாதுகாப்பாக இருக்கட்டும், துரோகிகள் வெளிச்சத்தில் வெளிப்படட்டும் என்று.
இந்த கானோன் உன் வீட்டு ஆற்றலை உயர்த்தும். தீபத்தின் ஒளி எதிரிகளை மயக்கச் செய்து அவர்களின் முயற்சியை நெருங்காமல் பறிக்கச் செய்யும். உன் உறவினர் உன்னை ஏமாற்றி நிலம் கைப்பற்ற முயற்சிக்கும்போது மனதை அமைதியாக வைத்து கொண்டு நீதிமுறை வழிகளை அனுசரிக்கவும். சட்ட ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். சட்ட நிபுணர் உனக்கு வழிகாட்டி உறவினரின் முயற்சிகளை முறையாக தடுக்கும். ஆனால் அதற்கு முன்னர் உன் உள்ளுணர்வு தெளிவாக இருக்க வேண்டும். அது உன்னை அடையாளம் காட்டும் கண்ணாகும். நீ தனிமையில் இருந்து நடவடிக்கை எடுக்க வேண்டியதில்லை. நம்பகமான உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உன் பக்கத்தில் இருக்கட்டும். அவர்கள் உன் ஆவணங்களை உறுதிப்படுத்திக் கொள்ளவும் உன் உண்மையை சமூகத்திற்கு வெளிப்படுத்தவும் உதவும். இது உன்னை ஆதரவற்ற நிலையில் இருந்து விடுக்கும். மீனாட்சி அம்மன் அருள் உன் வாழ்க்கையை முழுமையாக கண்காணிக்கிறார். அவர் உன் வீட்டில் ஒளியை கொண்டு வந்து துரோகிகளை வெளிச்சத்தில் காட்டுகிறார். உன் மனதை வலுப்படுத்தும், உன் உறவினரை உண்மையை வெளிப்படுத்த வைக்கும். உன் மனதில் இருந்து பயத்தை அகட்டி நீ தைரியமாக முன்னேறுவாய். உன் மனதை வலுவாக்கும் மற்றொரு வழி தினசரி ஆரோக்கியமான வாழ்க்கை பழக்கங்களை பின்பற்றுவது. போதுமான தூக்கம், நல்ல உணவு, தினசரி நடை, உடற்பயிற்சி ஆகியவை உன் உள்ளுணர்வை வலுப்படுத்தும். தெளிவான மனம் மட்டுமே உண்மையை முறையாக உணர வல்லது. உன் உறவினர் செய்கின்ற சதியை வெளிச்சம் காட்டும் ஒரு முக்கிய அடையாளம் அவர்களின் செயல்கள். அவர்கள் எப்போதும் உன் சொந்த உரிமையை குறைக்கும் முயற்சிகள், பேசும் வார்த்தைகளில் போய், செயல்களில் மறைவு ஆகியவை இருக்கும். அவற்றை கவனித்தால் உண்மை தெரியும். உன் மனதில் நான் பாதுகாப்பில் இருக்கிறேன் என்ற உணர்வை வலுப்படுத்து. மனதை அமைதியாக வைத்தால் எந்த துரோகம் உன்னை காயப்படுத்த முடியாது. உன் உள்ளுணர்வு உன்னை காத்து கொள்ளும். நீதிமுறை வழிகள் உன்னுடன் சேரும் போது துரோகிகள் தோல்வியடைவார்கள். நீ தினமும் செய்தியோ அல்லது செயல்முறையோ பதிவு செய்யும் பழக்கம் எதிரியை வெளிச்சத்தில் கொண்டு வர உதவும். யார் எப்போது என்ன செய்தார், எந்த வார்த்தை கூறினர் என்பதை பதிவு செய்தால் உண்மை வெளிப்படும். இது உன் ஆதாரமாக மாறும். ஆன்மீக முறைகளையும் நீ பின்பற்ற வேண்டும். வாரம் ஒரு நாளில் நீர்த்துளிகள், மஞ்சள், குங்குமம் போன்றவற்றைக் கொண்டு வீட்டின் வாசலில் புனித விழிப்பு ஏற்படுத்து. இது உன் வீட்டை, நிலத்தை பாதுகாக்கும். தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்தால் மீனாட்சி அம்மன் அருள் உன் முயற்சிகளை வலுப்படுத்தும். நீ உண்மையை வெளிச்சத்தில் கொண்டு வந்தால் உறவினரின் சதி தோல்வியடையும். உன் நிலமும் உன் குடும்பமும் பாதுகாப்பாக இருக்கும். உன் வாழ்வு அமைதி, வளம், பாதுகாப்பு நிறைந்ததாக மாறும். நான் உன்னுடன் இருக்கிறேன். என் ஆசீர்வாதம் எப்போதும் உன்னோடு இருக்கட்டும். நீ செய்ய வேண்டியது எளிது. என்னை நம்பு, மனதை அமைதியாக வைத்துக்கொள், ஆவணங்களை பாதுகாப்பு செய், தினமும் தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய். நம்பிக்கை உன் பாதுகாப்பு, தைரியம் உன் ஆயுதம், உண்மை உன் கவசம். மீனாட்சி அம்மன் அருள் உன் பக்கத்தில் நிற்கிறார் என்பதால் யாரும் உன்னை வெல்ல முடியாது. என் தங்க பிள்ளையே, உன் நிலம் உன்னுடையது, உன் குடும்பம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும்.
துரோகிகள் முயன்றாலும் வெற்றி பெற முடியாது. உண்மையை வெளிச்சத்தில் கொண்டு வருவாய். தைரியத்துடனும் நம்பிக்கையுடனும் வாழ்வாய். வாழ்க்கை வளம், அமைதி, ஆசீர்வாதம் நிறைந்ததாக மாறும்.